உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
உங்க வாழ்க்கையோட முடிவுல நீங்க பின்னாடி திரும்பி பாக்குறப்ப உங்களால நிறையா செஞ்சிருக்க முடியும், நிறையா பெற்றிருக்க முடியும், இன்னும் மேம்பட்டவராக ஆகியிருக்க முடியும்னு நினைக்கிறத விட மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. அதனால உங்க வாழ்க்கையோட முடிவுல போய் திரும்பி பார்க்கறத விட இப்ப இருக்கிற நேரத்தை நீங்க முறையா பயன்படுத்துங்க. அதுவும் அதிகாலை நேரத்தை நீங்க முறையா பயன்படுத்தினாலே உங்களோட இலக்குகளை வந்து நீங்க அடைய முடியும். இப்ப இருக்கிற இடத்துல இருந்து நீங்க மிகப்பெரிய ஒரு மேம்பட்ட இடத்துக்கு போக முடியும்னு சொல்ற புத்தகம் தான் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை, த மிராக்கிள் மார்னிங்கோடைய தமிழ் எடிஷன். இந்த புத்தகத்தை பத்தி தான் இந்த புக் டாக் நிகழ்ச்சியில நம்ம பேச போறோம். வாங்க. இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து Hal Elrod. இவர் வந்து அமெரிக்கா நிறுவனத்துல 1999ல ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சேல்ஸ்மேனா இருக்காரு. ஒரு டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல அவரோட காதலி கூட கார்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எதிர்பாராத விதமா ஒரு விபத்து நடந்து சிக்கிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷம் இவரோட இதய துடிப்பே இயங்கவே இல்லை. ஹெலிகாப்டரை கூட்டிட்டு வந்து இவரை மீட்டுட்டு கொண்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்ப நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாரும் வந்து பத்திரமா பாத்துக்கிறாங்க. வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனோடனே ஒரு வெறுமை வந்து இருக்கு. திருப்பி நம்ம பழைய வாழ்க்கையை வாழ முடியுமா, நம்ம எதிர்காலம் என்ன ஆகிறது, நம்ம இலக்குகள் வந்து என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் வருது. அப்பதான் இந்த மிராக்கிள் மார்னிங்கான ஒரு ஃபார்முலா வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதை தான் அந்த புத்தகத்துல வந்து ரொம்ப அழகா தரவுகளோட வந்து எழுதியிருக்காரு. இது வரைக்கும் உலகம் முழுக்க 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பிரதிகள் வித்ததா வந்து சொல்றாங்க. இந்த புத்தகத்தை நான் வந்து படிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா நான் வந்து ஃபீல் பண்ணேன். என்ன இருக்குன்னு பாத்திரலாம் வாங்க. அதிகாலையில கண் விழிக்கிறதுக்கும் வெற்றிக்குமான தொடர்பு தான் அந்த புத்தகம் வந்து நமக்கு சொல்லுது. சரி, காலையில எழுந்திரிச்சா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு பாக்குறப்ப ரொம்ப ஆற்றலோட நம்ம வந்து இருப்போம். முழு ஆற்றலையும் இந்த நாள் முழுக்க வந்து பயன்படுத்த முடியும். நம்ம ஆரோக்கியம் வந்து மேம்படும். சவால்களை சமாளிப்பதற்கான அந்த தெளிவு வந்து கிடைக்கும். நம்ம வாழ்வோட நோக்கம் வந்து புரியும். பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவுன்னு எல்லா பகுதிகள்லையும் நம்ம அசாதாரண வந்து வெற்றி அடையலாம்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா வந்து அடுக்கிட்டு போறாரு அந்த புத்தகத்துல. சரி, காலையில எழுந்திரிச்சு என்ன பண்ணணும், இந்த ஒரு மணி நேரத்துல நான் சொல்ற இந்த 6 விஷயங்களை மட்டும் நீங்க வந்து பண்ணுங்க. நீங்க உண்மையாலுமே நீங்க நினைச்ச இலக்கு வந்து அடையலாம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான மனிதரா வாழலாம் அப்படிங்கிறாரு. அந்த 6 விஷயங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அதை சேவர்ஸ்ன்னு வந்து குறிப்பிடுறாரு. SAVERS, இதுதான் அந்த SAVERS. இந்த SAVERS தான் நம்ம வாழ்க்கையை வந்து பாதுகாக்க போகுது, காப்பாற்ற போகுதுங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, எஸ் ஃபார் அப்படின்னா Silence.
காலையில எழுந்திரிச்ச உடனேயே முதல்ல மௌனமா இருங்கிறத சொல்றாரு. எழுந்திரிச்ச உடனே நம்ம தூக்கம் களையணும் அப்படின்னா பெட்ல இருந்து எழுந்திரிக்கணும். எழுந்திரிச்ச உடனே போய் பல்லு விளக்கிடணும், முகத்தை வந்து கழுவிடணும். கழுவுனோடனே அடுத்த முதல் வேலை நீங்க சைலண்டா இருங்க, எதை பத்தி யோசிக்காம அமைதியோட வந்து இருங்க. நீங்க அமைதியா இருக்கிறப்ப உங்க ஆன்மாவோட குரலை வந்து நீங்க கேட்க முடியும். நீங்க என்னவாக போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கே ஒரு தெளிவு வந்து பிறக்கும். அதனால சைலண்டா இருங்க. உங்களுக்கு சைலண்டா இருக்க வேற ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மெடிடேட் பண்ணலாம், தியானம் வந்து பண்ணலாம், இல்ல மூச்சு பயிற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. இதான் எஸ்ல சொல்ற Silence அப்படிங்கிறது. ரெண்டாவது ஏ, ஏ ஃபார் அஃபர்மேஷன். இந்த வருஷத்துக்குள்ளார 25 புத்தகங்களுக்கு மேல படிச்சு முடிக்கணும், நிறைய எழுதணும். சுய பிரகடனம். நீங்க என்னவாக போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. முடிஞ்சா வாய் விட்டு சொல்லி அதை நீங்களே கேளுங்க அப்படிங்கிறத சொல்றாரு. நான் ஒரு அசாதாரணமான மனிதன், நான் சாதிக்கப்படுறவன்னு சொல்லிட்டு முகமது அலி தன்னோட வாழ்க்கை முழுக்க சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதேபடி அவரு செஞ்சு வந்து காட்டினாரு. அப்படி ஒரு நபராகவும் மாறினாரு. ஒரு அஃபர்மேஷன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்க காலையிலேயே உண்டு பண்ணுங்க. அதை உங்க வாழ்நாள் இலக்கா இருக்கலாம், இல்லை இந்த வருஷ இலக்கா இருக்கலாம், அல்லது இந்த நாள் இலக்கா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதை நீங்க படிங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லி அதையே நீங்க கேளுங்க அப்படிங்கிறாரு இந்த அஃபர்மேஷன்ல சுய பிரகடனம். அடுத்து என்ன சொல்றாரு? வில Visualization, மனக்காட்சி படைப்பு. ஓகே, நம்ம வந்து என்னவாக போறோம்னு நமக்கு முடிவு பண்ணி வச்சிருப்போம். அதை ஆயிட்ட மாதிரி நீங்க திங்க் பண்ணுங்க, அந்த உணர்வை நீங்க வந்து அனுபவிங்க அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து இந்த விருது வாங்க போறேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா மனசுக்குள்ளார அந்த விருது வாங்குற மாதிரி அந்த மேடைகள் என்னென்னலாம் நடக்குமோ அதை அப்படியே நான் வந்து ஃபீல் பண்றது காலையிலேயே. இல்லை நான் பொருளாதாரத்துல ஒரு தன்னிறைவு அடைஞ்சிருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பணம் நம்ம அக்கௌண்ட் இருக்கிற மாதிரி ஒரு இது. இல்லை இந்த உலகம் முழுக்க நான் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு பயணிச்ச உணர்வு வந்து அடையிறது. இல்லை நிறைய புத்தகத்தை நான் படிச்சு முடியும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி புத்தகத்தை நல்லா படிச்சு முடிச்ச உணர்வு. இதெல்லாம் நீங்க திங்க் பண்ணி பாருங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இதுதான் Visualization. நீங்க என்னவாக போறீங்கிறத நீங்க அடைஞ்ச மாதிரி அதை மனசுக்குள்ளார நீங்க ஃபீல் பண்ணி அதை நீங்க மகிழ்ச்சியை அனுபவிங்க அப்படின்னு சொல்றாரு இந்த வீல. அடுத்து ஈல Exercise. Exercise எல்லாருக்குமே தெரியும். ஏதோ ஒரு ஒர்க் அவுட் நீங்க பண்ணுங்க. காலையில 10 நிமிஷம் பண்ணா போதும் அப்படின்னு சொல்றாரு. ஏதோ ஒரு ஒர்க் அவுட் நீங்க பண்றப்பயே உங்களுடைய முழு ஆற்றல் உங்க உடம்பு முழுக்க வந்து பரவும். நீங்க அந்த எனர்ஜியை வச்சுட்டு இந்த நாள் முழுக்க நீங்க இது பண்ணலாம். உடம்புல ஏதோ ஒரு ஆக்டிவேட் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறப்ப புத்துணர்வாவே நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அது இல்லாம உடம்பு ஆரோக்கியம் நமக்கு வந்து மேம்படும். எக்ஸசைஸை தவறாம வந்து பண்ணுங்க. டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்க போதும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்து ஆர் Reading. எவையெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியூட்டுமோ அவற்றையெல்லாம் நாம் செய்வதில்லை. டெய்லியும் 20 நிமிஷம் ஒரு 10 பத்து புத்தகத்தை மட்டும் நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா அந்த வருஷம் முடிவுல நீங்க 18 புத்தகங்களை படிச்சு முடிச்சிருக்கலாம். டெய்லியும் 10 பக்கம் ஈஸியா சுலபமா நமக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும் 10 பக்கத்தை ஈஸியா எல்லாருனாலையும் படிக்க முடியும். அதுக்கான டைம் ஒதுக்குறோமான்னு கேட்டா இல்ல. இந்த 20 நிமிஷத்தை ஒதுக்கி நீங்க வெறும் 10 பத்து பக்கத்தை மட்டும் படிச்சு முடிங்க.
உங்களுடைய வாழ்வுல அதை மேம்படுத்திக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். உங்க இலக்கை நீங்க சுலபமா அடையலாம். அதுக்கு கட்டாய வாசிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து எஸ், Scribling, எழுதுறது. நீங்க என்ன வேணாலும் எழுதலாம். அதுல நீங்க நேத்து நடந்ததை எழுதலாம், அல்லது நீங்க வந்து பண்ண போறதை வந்து எழுதலாம், இல்ல நாளைக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறத நீங்க எழுதலாம், உங்க வாழ்க்கையில் நடந்ததை எழுதலாம், என்ன வேணாலும் எழுதுங்க. ஆனா உங்க கைப்பட நீங்க எழுதுங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இது எல்லாமே நீங்க அதிகாலையில எழுந்துச்சோடனே ஒரு மணி நேரத்துல நீங்க பண்ணாலே போதும். இந்த ஒரு மணி நேரத்துல நீங்க பண்ணி முடிக்கிறதுனாலயே டெய்லியும் தொடர்ந்து கன்சிஸ்டண்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே உங்க வாழ்வு நிச்சயம் வந்து மேம்படும். இந்த சேவர்ஸை உங்க வாழ்க்கையோட ஒரு குறிக்கோளாவே நீங்க வந்து மாத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்றாரு. சரி, ஓகே, எனக்கு அதிகாலை எழுந்திருக்கிறது ரொம்ப ஆசை தான், 5 மணிக்கு நான் எழுந்திரிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு வேலை முடியவே ஒரு 11 மணி ஆயிடுது. 11 மணிக்கு படுத்துட்டு எப்படி நான் வந்து காலையில 5 மணிக்கு எழுந்திரிக்க முடியும்னு ஒரு கேள்வி வரலாம். அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். எனக்கு அந்த கேள்வி வந்துச்சு. ஓகே, நான் 5 மணில 4 மணிக்கு கூட நான் எழுந்திரிக்கிறேன், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா நான் நைட்டு லேட்டா தானே படுக்க போறேன், என்னால எப்படி சீக்கிரம் எழுந்திரிக்க முடியும்னு கேள்வி வந்துச்சு. அதுக்கு இந்த புத்தகத்துல ஒரு ரொம்ப ஒரு சயின்டிபிக்காவும் சரி அவரே பயிற்சி பண்ணி சில விஷயங்கள் அதுல சொல்லியிருக்காரு. அதை நானும் பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு மாசம் நான் பண்ணி பார்த்தேன். உண்மையாலுமே அது ஒர்க் அவுட் ஆச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாச்சு, அடாடா மைண்ட் செட்டுக்கும் இதுக்கும் இவ்வளவு தொடர்பு இருக்கான்னு வந்து என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சு. அது என்னங்கிறத புத்தகத்துல வாங்கி நீங்க படிங்க. நான் காலை நேர ஆசாமி கிடையாது, இரவு நேர ஆசாமி தான். இதே மாதிரி எத்தனை நாட்கள் தொடர்ந்து கடைபிடிச்சா இந்த மாதிரி பழக்கம் நம்ம வாழ்நாள் முழுக்க வரும்னு நிறைய கேள்வி நமக்கு வந்து எழலாம். எல்லாத்துக்குமே இந்த புத்தகத்துல வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புத்தகம். ஏன் அப்படி சொல்றேன்னா, எல்லாருமே காலையில எழுந்திரிங்க எழுந்திரிங்கன்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு நிறைய கேள்விகள் வரும்ல, அது எல்லா கேள்விகளுக்கான பதிலுமே இந்த புத்தகத்துல வந்து இருக்குங்கிறதான் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அது தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறது psv kumarasamy. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை, த miracle morning இங்கிலீஷ்லயும் வந்து இருக்கு. நீங்க எதுல வேணாலும் நீங்க வந்து படிக்கலாம். இதுல இன்னொரு தரம் வந்து சொல்றாரு, சராசரி நபர்களுக்கும் சாதிச்ச மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசங்கிறத குறிப்பிடுறாரு. நீங்க ஒரு வேலைக்கு ஜாயின் பண்றப்போ ஒரு 100 பேரை நீங்க எடுத்துக்கோங்க. அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவங்க நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த 100 பேர்ல ஒரே ஒருத்தர் ரொம்ப செல்வந்தர் ஆயிருப்பாரு. மீதி இருக்கிற ஒரு 4 பேர் பொருளாதாரத்துல ஒரு பாதுகாப்போடு இருப்பாங்க. அப்பயும் 5 பேரு பொருளாதாரம் சரியில்லாம வேலைக்கு வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அந்த 100 பேர்ல 36 பேர் இறந்து போயிருப்பாங்க. 54 பேரு பொருளாதாரம் இல்லாம அவங்களோட குடும்பத்தினர்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ கொஞ்சம் பணம் வாங்கி ஒரு பிழைப்பு நடத்துற மாதிரி இருக்கும். 5% மட்டும்தான் ஒரு ஃபுல் சாட்டிஸ்பேக்ஷனோட ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. இப்ப இந்த புத்தகத்தை நீ வந்து படிக்கலாம், படிச்சதுக்கு அப்புறமும் இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது என்னமோ 5% தான் அப்படிங்கிறத சொல்றாரு. நீங்க 5% இருக்க போறீங்களா இல்ல 95% இருக்க போறீங்களாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்கிறதையும் இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருக்காரு. நிச்சயம் அதிசயங்கள் நிகழ்த்தும் அதிகாலை உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறத நான் உறுதியா வந்து நம்புறேன். இன்னொரு புக் டாக் நிகழ்ச்சியில வந்து நம்ம சந்திக்கலாம்.
இந்த நிகழ்ச்சி வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.